ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று இரவுக்குள் நீ சற்றும் எதிர்பார்க்காத, நம்ப முடியாத பேர் அதிசயம் உன்னுடைய வாழ்க்கையில் நிகழப் போகின்றது தங்கமே. நான் வாக்கு மீற மாட்டேன். இன்று இரவுக்குள் நீயே அதை முழுமையாக உணர்ந்து கொள்வாய். நான் எவ்வளவு சக்தி வாய்ந்தவன் என்பதை நீ உணரும் தருணம் வந்துவிட்டது தங்கமே. காணும் அனைத்தும் நான் உனக்காக கொடுக்கப்பட்டது என்று இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையை மறந்துவிட்டேன் என்று நீ ஏன் நினைக்கின்றாய்? உனக்கான நேரம் வருவதற்கு முன்பு நீ எதிர்பார்த்தது உனக்கு எவ்விதம் கிடைக்கும் தங்கமே. நீ நினைத்து காத்து கொண்டிருக்கும் வாழ்க்கை நீ வாழத்தான் போகின்றாய். அதற்கு சிறிது காலம் உள்ளது. அதுவரை நீ பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். இதன் அறிகுறி உன் எதிர்பார்ப்பு கூடிய விரைவில் நிச்சயமாக நடக்கும் தங்கமே. 1000 காகங்கள் இருக்கும் இடத்தில் சிறு கல் எறிந்தால் அத்தனை காகங்களும் அந்த இடத்தை விட்டு பறந்து போகும். அதுபோல 1000 கர்மங்கள் இருந்தாலும் முருகா என்ற ஒரு சொல் அறிந்தால் அத்தனை கர்மங்களும் அந்த சொல்லறிவில் அழிந்து போகும் தங்கமே. நீ எப்பொழுதும் முருகா முருகா என்னை அழைத்து கொண்டே இருக்கின்றாய். அக்கணம் இருக்கையில் நான் எப்படி உன்னை விட்டு விடுவேன்? இழந்ததை பற்றி நினைக்காதே தங்கமே. நீ விரும்பிய ஒன்றை இன்று இரவுக்குள் உன்னிடம் வந்து சேர்க்க வேண்டியது உன் அப்பா எனது கடமை. இன்று கலங்கி இருக்கும் உன் மனதில் சந்தோஷம் குடிக்கொள்ளும் நேரம் வந்துவிட்டது தங்கமே. நீ எதிர்பார்க்காத தருணத்தில் உனக்கு பிடித்ததை உன்னுடைய கைகளில் நான் ஒப்படைக்கின்றேன். முடிந்து போனதை நினைத்து வருந்தவும் வேண்டாம், வரப்போவதை நினைத்து கவலைப்படவும் வேண்டாம். நடப்பவை அனைத்தும் உன்னை பலப்படுத்தவே. உனக்கு வருகின்ற சோதனைகள் எல்லாமே உன்னை சாதிக்க வைக்கவே. சோதனையில் சோர்ந்து போகாதே, மன வலிமையோடு எதிர்கொள். உனக்காக நான் இருப்பேன். உன் நிழலாக உன்னை வழிநடத்த உன் அருகிலேயே நான் இருப்பேன். தொட முடியாத உயரத்தில் உன் கனவுகள் இருந்தாலும் தொட்டுவிடலாம் என்ற நம்பிக்கையில் நீ போராடி கொண்டே இரு தங்கமே. ஒரு மனிதனிடம் தன்னடக்கம் அதிகமாகிறதோ, தாராள குணம் அதிகமாகிறதோ, எப்பொழுது எது நடந்தாலும் அது இறை செயல். இறைவனுக்கு எல்லாம் தெரியும். நீ வருத்தப்பட வேண்டாம் தங்கமே. நான் உறுதியாக உன் அருகில் இருக்கின்றேன். நீ என் நாமத்தை சொல்லி என்னையே வணங்கி என் பெயரையே உச்சரித்துக் கொண்டிருக்கின்றாய். உன்னை நிச்சயமாக நான் விட்டுவிட மாட்டேன். ஒளி வட்டத்திற்குள் மெல்ல மெல்ல வந்து விட்டாய். நிச்சயம் உன்னை நான் காப்பாற்றியே தீருவேன். பேரதிசயம் உன்னுடைய வாழ்க்கையில் அரங்கேறும்.
அப்பொழுது ஆனந்த கண்ணீருடன் நீ எனக்கு நன்றி கூறுவாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.